மோசே என்ற ஒரு தேவ மனிதர், அவர் தேவனோடு முகமுகமாய் பேசுகிற அனுபவம் பெற்றிருந்தவர். அவர் ஒரு அனுபவத்தை சொல்றார் பாருங்க. நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும். ஆண்டவரே, இந்த காலை நேரத்துல உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கினால் வாழ்நாள் முழுவதும் நாள் முழுவதும் நாங்கள் மகிழ்ந்திருப்போம் என்பதாய் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மோசேயை தான் ஆண்டவர் சீனாய் மலைக்கு வா, நீ மலை உச்சிக்கு வா, நான் உன்னோடு பேசுறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகாலையில் எழும்பி ஆயத்தப்பட்டு விடியற் காலையில் தேவ சமூகத்துல போய் நின்றார் என்று வேதம் சொல்லுகிறாரு. அப்ப அதிகாலை நேரம் நம்ம தேவ பிரசன்னத்துக்கு போகணும். அந்த காலை தோறும் அவருடைய கிருபை நமக்குள்ளே ஒரு பெரிய களிகூறுதலை கொண்டு வரும். அதனால்தான் அதிகாலையில எழும்பி ஆண்டவருக்கு இந்த முதல் மணி நேரத்தை கொடுங்கள் என்று சொல்ல காரணம் அதுதான். வேதத்தை கொஞ்சம் தியானித்து ஆண்டவருடைய பாதபடியில காத்திருந்து அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது உள்ளத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். இந்த சந்தோஷம் நாள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில நீடித்திருக்கும். தினந்தோறும் அதிகாலையில நீங்கள் ஆண்டவரை தேட தேட வாழ்நாள் முழுதுமே ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். பிரச்சனை இருக்கும், சவால்கள் இருக்கும், நம்ம சந்திக்க வேண்டிய பல காரியங்கள் இருக்கும். ஒண்ணு நம்மளை பாதிக்காது, மனதை பாதிக்காது. மனதுக்குள்ள அந்த சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க தாண்டி போய்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கு கூட உங்களுக்கு முன்னால பல சவால்கள் இருக்கலாம். குடும்பத்தை குறித்து, பிசினஸை குறித்து, ஊழியத்தை குறித்து, வேலை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, ஏதோ ஒரு காரியம் உங்க முன்னால சவாலா இருக்கலாம். ஏன் கலங்குறீங்க? கொஞ்சம் ஆண்டவருடைய பாத்துல உட்கார்ந்து காலையில அவரை நினைச்சு பாருங்க. அவருடைய பிரசன்னம், அந்த கிருபை உங்களை உற்சாகப்படுத்துமா? நாள் முழுவதும் தாண்டி போயிடலாம். நான் கூட அப்படிதான். காலையில எழுந்தா இன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் நீ பார்த்தா, இருக்கிறதே பகல் முழுவதும் ஒரு பன்னெண்டு மணி நேரம்னா அது இருபது மணி நேரம் வேலையா இருக்கும். இவ்வளவு காரியத்தை எப்படி செய்ய போறோம், இதெல்லாம் எப்படி சந்திக்க போறோம், இதெல்லாம் எப்படி செய்து முடிக்க போறோம்னு பயமா இருக்கும். அந்த தேவ சமூகத்துல அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் காத்திருந்து ஜெபிச்சுட்டு வந்துட்டா ஒரு உள்ளத்துல சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த நாளை முடிச்சு திரும்பி பார்த்தா எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆச்சரியமா இருக்கும், எப்படி இதை நான் செஞ்சு முடிச்சேன். அதுதான் தேவனுடைய பிரசன்னமும் அவருடைய கிருபையும். உங்க வாழ்க்கையில கூட ஒண்ணும் பயப்படாதங்க. நல்ல ஆண்டோடைய பாத்துல காத்திருந்து ஸ்தோத்திரம் பண்ணி துதிச்சு அவருடைய கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நாள் முழுவதும் நீங்க ஈஸியா கடந்து போவீங்க. இந்த நாளின் இரவு நேரத்துல திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே நேர்த்தியா முடிஞ்சிருக்கும். அதனால கலங்காதபடி, ஆண்டவரே நான் எப்பவும் கூட சந்தோஷமா இருக்கணும், இந்த காலையில உம்முடைய கிருபையினால் என்னை திருப்தியாக்க சொல்லுங்க. சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே இந்த அதிகாலை நேரத்துல என்னை திருப்தியாக்கும், உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், உம்முடைய கிருபை என்னை தாங்கி நடத்தட்டும், நீர்தான் எனக்கு எல்லாமே, உம்முடைய கரத்தில பூரணமாய் அர்ப்பணி.